கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு ஆதரவாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று ரோட் ஷோவில் பங்கேற்று சிறப்பித்தார். பாஜகவின் மகளிரணி தலைவி மற்றும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த பேரணியில் சிறப்பு விருந்தினராக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்று அண்ணாமலைக்கு வாக்கு சேகரித்தார். கோவை காந்திபுரம் முதல் சிவானந்த காலனி வரை நடைபெற்ற பேரணியில் நூற்றுக்கணக்கான பாஜகவைச் சேர்ந்த மகளிர் வழிநெடுக மத்திய அமைச்சரை வரவேற்று அவர்களது ஆதரவை தெரிவித்தனர். பேரணியில் கலந்து கொண்ட மகளிர் வேட்பாளர் அண்ணாமலை மற்றும் தாமரை சின்னங்கள் அடங்கிய ஃபேஸ் மாஸ்குகளை அணிந்தும் ஆரஞ்சு, பச்சை நிற பலூன்களை கையில் ஏந்தி வெற்றி முழக்கமிட்டபடி ஊர்வலத்தில் நடந்து சென்றனர்.